இறால் பிரியாணி எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் வந்து நாலு சின்ன பெரிய வெங்காயம் அரிஞ்சிருக்கேன், ஒரு பிடிச்ச மல்லி புதினா, மூணு நாலு தக்காளி, நாலு பச்சை மிளகாய் அரிஞ்சிருக்கிறேன். இது தாளிக்கிறதுக்கு வந்து பட்டை, இலை, லவங்கம், அன்னாசிப்பூ, ஏலக்காய் எல்லாம் வச்சுருக்கேன். இது வந்து கலந்து குழம்பு தூள், இது பிரியாணி மசாலா. இறால் வந்து அரை கிலோ இறால் எடுத்துருக்குறோம் பிரியாணி செய்கிறதுக்கு. இறால் பிரியாணிக்கு அரை கிலோ ரைஸ்க்கு அரை கிலோ இறால் பிரியாணி செய்ய போகிறோம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கோம் பிரியாணிக்கு. இப்போ ச சட்டி காஞ்சிருச்சு, பட்டை வெங்காயம் சேர்த்துக்குவோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, வெங்காயம் சேர்த்துக்குவோம். இறால் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கிட்டு இப்போ நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்குவோம், தக்காளி சேர்த்துக்குவோம். தக்காளி சேர்த்துக்குவோம். ஒரு பிடி புதினா மல்லித்தழையை சேர்த்துக்குவோம். இது மேலாவில் தூரத்துக்கு வச்சுக்குவோம். நல்லா இஞ்சி பூண்டு நல்லா போகிற மாதிரி ஒரு ஸ்பூன் போடுவோம். ஒரு கரண்டி, ஒன்றரை கரண்டி போட்டுக்குவோம். லெமன் ஒரு ரெண்டு லெமன், ஒன்றரை லெமன் புழிஞ்சு ஊற்றிக்குவோம். ஒரு கப் தயிர் சேர்த்துக்குவோம். இப்போ அலசி வச்சுருக்க இறால் இருக்கு பாருங்கள், அதை சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்துக்குவோம். மிளகாய் குழம்புத்தூள், பிரியாணி மசாலா அதையும் சேர்த்துருவோம். நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டு கொஞ்ச நேரம் அந்த மசாலாவில் இருப்போம். நார் இந்த பாருங்கள், நார்மல் அரிசி நம்ம வீட்டில் எப்போது சமைக்கிற அரிசி தான். இப்போ சேர்த்துக்குவோம். அரிசியை ஊற வச்சுருக்கோம், ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்குவோம். இப்போ ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி அளவெல்லாம் வச்சாச்சு, ஊற்றியாச்சு. இப்போ தம் வச்சுருவோம். இருக்கட்டும், ஒரு இருபது நிமிஷம் ஆகணும்னா பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. பிரிச்சிடலாம். பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம் வாங்க. இப்படி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அருமையாக இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா? இப்படி தான், இதான் பக்குவமாக, இந்த பக்குவம் தான் பிரியாணியே. அடி பிடிக்கல, தண்ணி இல்லை பாருங்கள், செம்மையாக இருக்கா? கா இறால் பிரியாணி சூப்பராக இருக்கும். ஹோட்டல் மாதிரி ஸ்டைலில் செஞ்சுருக்கோம் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.